அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு தினங்களுக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டினுக்குரிய Pdf லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். புதியதாக கட்டப்படும் வீடுகளுக்கான ஜிஎஸ்டி வரியை பனிரெண்டு சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவீதமாக ஜிஎஸ்டி கவுன்சில் குறைத்துள்ளது. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழா தமிழக அரசு சார்பில் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி கொண்டாடப்பட்டது. தில்லியில் இந்தியா கேட் பகுதியில் தேசிய போர் நினைவகத்தை பிரதமர் நரேந்திர மோடி திங்கட்கிழமை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். ஒடிஷாவில் சாலை வழியாக ஆம்புலன்ஸ் வாகனங்கள் செல்ல முடியாத ஆறுகள் சூழ்ந்த பகுதியில் படகு ஆம்புலன்ஸ் சேவை தொடங்கப்பட்டுள்ளது. நம்பிக்கையின் வாகனம் என்ற பெயரில் படகுகளுக்கு பெயர் சூட்டப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் புதிய சாதனையுடன் ஆடவர் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றார் சௌரவ் சௌத்ரி. தமிழ்நாடு இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகம் இனிமேல் ஜெயலலிதா பெயரில் அழைக்கப்படும் என்று முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். கனெக்ட் டெல்லி என்ற திட்டத்தை உத்தரப்பிரதேச மாநிலம் அறிமுகம் செய்துள்ளது. Cobra Gold military exercise Thailand மற்றும் அமெரிக்காவுக்கும் இடையே நடைபெற்றது. கிட்டத்தட்ட ஒன்பது நாடுகள் இந்த மிலிட்ரி எக்ஸசைஸில் பங்கேற்றாங்க. அமெரிக்காவுக்கான முதல் பெண் தூதராக ரீமா பன் பந்தரை சவுதி அரேபியா நியமித்துள்ளது. முக்கிய மந்திரி யுவ ஸ்வபிமான் யோஜனா என்ற திட்டத்தை மத்திய பிரதேசம் அறிமுகம் செய்துள்ளது. Global future of nature award வாங்கிய முதல் இந்திய பெண்மணி திவ்யா கார்னட். ஸ்வஸ்த் இம்யூனைஸ்டு இந்தியாவின் விளம்பர தூதராக கரீனா கபூர் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்தியாவில் முதன் முறையாக இரண்டு கடலோர காவல்படை மாவட்ட தலைமையகத்தை கொண்டுள்ள முதல் மாநிலம் தமிழ்நாடு. ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். சர்வதேச தியான மையம் சமீபத்தில் எங்கு திறந்து வைக்கப்பட்டது? சர்வதேச தியான மையம் சமீபத்தில் எங்கு திறந்து வைக்கப்பட்டது? உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்துல கான்பூர் அப்படிங்கிற இடத்துல சர்வதேச தியான மையத்தை வந்து குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் வந்து திறந்து வச்சிருக்காங்க. சிறந்த நடிகருக்கான ஆஸ்கார் இரண்டாயிரத்தி பத்தொன்பது விருது யாருக்கு வழங்கப்பட்டது? சிறந்த நடிகருக்கான ஆஸ்கார் இரண்டாயிரத்தி பத்தொன்பது விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ரமி மாலிக். ஸோ ரமி மாலிக் அப்படிங்கிறவங்களுக்கு தான் சிறந்த நடிகருக்கான ஆஸ்கார் விருது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குரிய விருது வந்து வழங்கப்பட்டிருக்குது. ஆஸ்கார் தொண்ணூற்றி ஓராவது விருது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஆஸ்கார் தொண்ணூற்றி ஓராவது விருது லாஸ் ஏஞ்சல்ஸில் இந்த ஆஸ்கார் விருது வழங்கும் விழா வந்து நடைபெற்றுச்சு. அதில் சிறந்த திரைப்படமாக கிரீன் புக் அப்படிங்கிற ஒரு மூவியை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிறந்த இயக்குனர் வந்து யாரு அப்படின்னா அல்போன்சா குரோன். சிறந்த நடிகர் ரமி மாலிக், சிறந்த நடிகை ஒலிவியா கோல்டன், சிறந்த அனிமேஷன் திரைப்படம் வந்து ஸ்பைடர்மேன், சிறந்த ஆவண குறும்படம், ஸோ ஷார்ட் ஃபிலிமில் ஆவண குறும்படம், அதாவது டாக்குமெண்ட்ரி ஷார்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பீரியட் எண்ட் ஆஃப் சென்டென்ஸ் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிம், நம்ம இந்தியாவில் எடுக்கப்பட்ட ஒரு ஷார்ட் ஃபிலிம். தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்களுக்கு இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான தேசிய தண்ணீர் விருது வழங்கப்பட்டது? தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்களுக்கு இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான தேசிய தண்ணீர் விருது வழங்கப்பட்டது? மூன்று. மூன்று மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கான தேசிய தண்ணீர் விருது வந்து வழங்கப்பட்டிருக்குது. என்னென்ன மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை, நெல்லை, சிவகங்கை. ஸோ மதுரை, நெல்லை, சிவகங்கை இந்த மூன்று மாவட்டங்களுக்குமே ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கான தேசிய தண்ணீர் விருதை வந்து மத்திய நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கிற நிதின் கட்காரி வந்து வழங்கியிருக்கிறாங்க. தமிழகத்துல மதுரை மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீர்நிலைகள் புனரமைப்பு மற்றும் புதியதாக உருவாக்குதலில் சிறந்த மாவட்டத்திற்கான முதல் பரிசு. ஸோ சிறந்த மாவட்டத்திற்கான முதல் பரிசு மற்றும் நிலத்தடி நீர் செறிவூட்டல் பணிகளுக்காக மூன்றாம் பரிசு. ஸோ ரெண்டு பரிசு வந்து மதுரை மாவட்டத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து எது கொடுத்துருக்காங்க அப்படின்னா நதி மீட்டெடுத்தல் பணிக்காக மூன்றாவது பரிசு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து சிவகங்கை மாவட்டத்திற்கு வந்து எது கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீர்நிலைகள் புனரமைப்பு புதியதாக உருவாக்குதல் பணிகளுக்காக மூன்றாம் பரிசு வந்து சிவகங்கை மாவட்டத்திற்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எத்தனை மாவட்டங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னென்ன மாவட்டங்கள்? மூன்று மாவட்டங்கள், மதுரை, நெல்லை, சிவகங்கை. ஓகேங்களா? உறை விந்து உற்பத்தி நிலையம் சேலத்தில் எங்கு அமைய உள்ளது? ஸோ உறை விந்து உற்பத்தி நிலையம் சேலத்தில் எங்கு அமைய உள்ளது? தலைவாசல். ஸோ சேலத்துல தலைவாசல் அப்படிங்கிற இடத்துல ஒரு நவீன கால்நடை பூங்கா வந்து அமைய போகுது. அதுல கலப்பின காளைகளை கொண்டு நூறு கோடியில உறை விந்து உற்பத்தி மையம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. தமிழ் பேரரசு கட்சி என்ற புதிய கட்சியை தொடங்கியவர் யார்? தமிழ் பேரரசு கட்சி என்ற புதிய கட்சியை தொடங்கியவர் யார்? கௌதமன். ஸோ கௌதமன், இயக்குனர் கௌதமன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் பேரரசு கட்சி அப்படிங்கிற ஒரு புதிய கட்சியை வந்து தொடங்கியிருக்கிறாங்க. இந்திய விமானப்படை பாலகோட் தாக்குதலுக்கு பயன்படுத்திய விமானம் எது? ஸோ இந்திய விமானப்படை பாலகோட் தாக்குதலுக்கு பயன்படுத்திய விமானம் எது? இப்ப பாகிஸ்தான்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நேற்று அதிகாலை ஒரு மூன்றரை போல நம்ம இந்திய விமானப்படை இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தாக்குதல் வந்து நடத்திருக்குது. எதுக்காக அப்படின்னா இப்போ கடந்த பிப்ரவரி பதினாலுல நம்ம காஷ்மீர்ல புல்வாமா அட்டாக்ல வந்து நிறைய பேர் வந்து இறந்துட்டாங்க. ஸோ அதுக்கு ரிவெஞ்சா இந்த தாக்குதல் வந்து நடத்திருக்குது நம்ம இந்திய விமானப்படை இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து நடத்திருக்குது. ஜெய்ஷ் இ முகமது அப்படிங்கிற ஒரு பயங்கரவாத அமைப்பு வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயங்கரவாத அமைப்போட முகாமை வந்து பாகிஸ்தான்ல பாலகோட் அப்படிங்கிற இடத்துல வந்து குண்டு வீசி தகர்த்திருக்குது நம்ம இந்திய விமானப்படை. ஓகேங்களா? இதுக்காக ஒரு பனிரெண்டு மீரஜ் ஸோ ஆன்சர் வந்து Mirage two two thousand. So ஒரு பன்னிரெண்டு Mirage two thousand fighter jets வந்து அனுப்பி இந்த ஒரு ஆயிரம் கிலோ ஆயிரம் கிலோ ம எடை கொண்ட வெடிகுண்டுகளை வீசி தகர்த்துருக்குறாங்க. ஓகேங்களா? எப்போ அப்படின்னா February twenty six two thousand நைன்டீனில் பன்னிரெண்டு Mirage two thou two thousand அப்படிங்கிற ஒரு விமானங்களை பயன்படுத்தி பண்ணியிருக்கிறாங்க. இந்த மீரஜ் டூ தௌசண்ட் அப்படிங்கிற விமானங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சவுண்டை விட இரண்டு மடங்கு வேகமாக போகக்கூடிய ஒரு விமானம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏஹெச்எஃப் சார்பில் இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான பிளேயர் ஆஃப் the year விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஏஹெச்எஃப் சார்பில் இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான பிளேயர் ஆஃப் the year விருது யாருக்கு வழங்கப்பட்டது? மன்பிரீத் சிங். ஸோ மன்பிரீத் சிங் அப்படிங்கிற ஹாக்கி பிளேயருக்கு தான் இந்த ஏஹெச்எஃப், அதாவது ஏஷியன் ஹாக்கி ஃபெடரேஷன் சார்பில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கான player of the year award வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸுக்கும் இவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இந்த sorry best performance of the இயருக்கு வந்து இந்தியன் ஹாக்கி டீமுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. So best performance of the year, அதாவது டீமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியன் ஹாக்கி டீமுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஏஹெச்எஃப் பற்றி சொல்லணும் அப்படின்னா இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு. இதோட பிரசிடென்ட் இப்போ யார் இருக்காங்கன்னா அப்துல்லா சுல்தான் அகமது ஷா அப்படிங்கிறவர் இருக்கிறாங்க. ஹெட் குவார்டர்ஸ் வந்து குலாலம்பூர், அதாவது மலேசியாவில் உள்ள குலாலம்பூர்ல இருக்குது. சிறுவர்கள் மது குடிப்பதில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? சிறுவர்கள் மது குடிப்பதில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? பஞ்சாப். ஸோ பஞ்சாப் மாநிலம் தான் இந்த ஆல்கஹால் யூஸ் பண்ணுறதுல, அதாவது சில்ட்ரன்ஸ் சிறுவர்கள் வந்து யூஸ் பண்ணுறதுல ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறதா எய்ம்ஸ் மருத்துவமனை நியூ டெல்லியில் வந்து சர்வே பண்ணிக்கிறாங்க. அதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Punjab, second place West Bengal, third வந்து மகாராஷ்டிரா. பஞ்சாப் பஞ்சாபோட கேபிட்டல் வந்து சண்டிகர், கவர்னர் வந்து விபி சிங் பதைனர், சிஎம் வந்து அமரேந்தர் சிங் அப்படின்னு சொல்லலாம். தேர்வின் போது மாற்றுத்திறனாளிகளுக்கு எவ்வளவு நேரம் கூடுதல் அவகாசம் அளிக்க யூஜிசி திருத்தம் செய்துள்ளது? தேர்வின் போது மாற்றுத்திறனாளிகளுக்கு எவ்வளவு நேரம் கூடுதல் அவகாசம் அளிக்க யூஜிசி திருத்தம் செய்துள்ளது? அறுபது நிமிடம், அதாவது ஒன் ஹவர். மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கூடுதல் அவகாசம், இப்போ வந்து மூணு மணி நேரம் நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒன் ஹவர் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய வழிகாட்டுதல் நெறிமுறைகள் வந்து திருத்தம் செஞ்சிருக்குது இந்த யூஜிசி. யூஜிசி அப்படின்னா யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன், அதாவது பல்கலைக்கழக மானிய குழு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுக்கு முன்னால் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து வச்சிருந்தாங்க, இப்போ ஒன் ஹவரா மாத்திருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான மகாத்மா காந்தி அமைதி விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான மகாத்மா காந்தி அமைதி விருது யாருக்கு வழங்கப்பட்டது?
யோகை சசாகாவா அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு, ஜப்பானை சேர்ந்த ஒரு அமைப்புக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கான மகாத்மா காந்தி அமைதி விருது வந்து வழங்கப்பட்டிருக்குது. ராம்நாத் கோவிந்த் வந்து வழங்கியிருக்கிறாங்க. இதுல வந்து கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் மூன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்குரிய மகாத்மா காந்தி விருது வந்து வழங்கியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு வந்து யாருக்கு வழங்கியிருக்காங்க அப்படின்னா விவேகானந்த கேந்திரம், அதாவது கன்னியாகுமரி விவேகானந்த கேந்திரம் மற்றும் அக்ஷயா பாத்திரம் அமைப்புக்கு வந்து வழங்கியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு வந்து சுலப் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு வந்து வழங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு வந்து ஏகல் அபியான் அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு வந்து வழங்கியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு யோகை சசகாவா அமைப்புக்கு வழங்கியிருக்கிறாங்க. உலகின் மிகப்பெரிய பகவத்கீதை எங்கு அமைந்துள்ளது? ஸோ உலகின் மிகப்பெரிய பகவத்கீதை எங்கு அமைந்துள்ளது? டெல்லி. டெல்லியில தான் இந்த உலகின் மிகப்பெரிய பகவத்கீதை வந்து அமைஞ்சிருக்குது. டெல்லியில சர்வதேச கிருஷ்ணா இயக்கத்தினர் அப்படிங்கிற ஒரு இயக்கம் வந்து அமைச்சிருக்கிற ஒரு கோயிலில் வந்து இந்த உலகின் மிகப்பெரிய பகவத்கீதை வந்து இருக்குது. அதை ரீசெண்டாக பிரதமர் நரேந்திர மோடி வந்து பார்வையிட்டிருக்கிறாங்க. இது வந்து ஒரு ஜிகே கொஸ்டின் தான், ஜஸ்ட் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சமீபத்தில் எங்கு பள்ளியில் காலை உணவு வழங்கும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது? சமீபத்தில் எங்கு பள்ளியில் காலை உணவு வழங்கும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது? சென்னை. சென்னையில மாநகராட்சி பள்ளியில காலை உணவு வழங்கும் திட்டத்தை வந்து நம்ம ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த காலை உணவு வழங்கும் திட்டத்தை வந்து அக்ஷயா பாத்ரா தொண்டு நிறுவனம் வந்து பண்றாங்க. காலை உணவு வழங்கும் திட்டம் இப்போ வந்து நம்ம அரசு செயல்படுத்த திட்டம் மதிய உணவு திட்டம். ஓகேங்களா? மதிய உணவு திட்டத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மதிய உணவு திட்டம் நம்ம தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சென்னையில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தொடங்கப்பட்டது அப்படின்னா இது சம்பந்தமா ஆல்ரெடி ஒரு கொஸ்டின் கூட கேட்டாங்க. என்ன அப்படின்னா மதிய உணவு திட்டம் வந்து எந்த கட்சி ஆட்சியின் போது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் ஆட்சி அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்துச்சு, அதை கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த மதிய உணவு திட்டம் வந்து நீதி கட்சி ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லி அந்த கொஸ்டின் வந்து இருந்துச்சு, ஹிஸ்டரியில வந்து இருந்துச்சு. ஓகேங்களா? ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து திருச்சியில கியாபே விஸ்வநாதம் அப்படிங்கிற ஒரு பள்ளியில கடந்த இருபது ஆண்டுகளாகவும் காலை உணவு வழங்கும் திட்டம் வந்து ஆசிரியர்களோட உதவியோட செயல்படுத்தப்படுகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. சம்ரிதி டூ தௌசண்ட் நைன்டீன் கூட்டு ராணுவ பயிற்சி இந்தியா மற்றும் எந்த நாட்டுக்கும் இடையே நடைபெற உள்ளது? சம்ரிதி டூ தௌசண்ட் நைன்டீன் கூட்டு ராணுவ பயிற்சி இந்தியா மற்றும் எந்த நாட்டுக்கும் இடையே நடைபெற உள்ளது? வங்கதேசம். ஸோ இந்தியா மற்றும் வங்காளதேசத்திற்கு இடையே தான் மார்ச் இரண்டாம் தேதி, ஸோ இனிமே தான் நடைபெற போகுது. மார்ச் இரண்டாம் தேதி சம்ரிதி டூ தௌசண்ட் நைன்டீன் அப்படிங்கிற கூட்டு ராணுவ பயிற்சி வந்து நடைபெற போகுது. Rising India summit two thousand nineteen எங்கு நடைபெற்றது? Rising India summit two thousand nineteen எங்கு நடைபெற்றது? டெல்லி. டெல்லியில தான் ரைசிங் இந்தியா சம்மிட் அப்படிங்கிற ஒரு சம்மிட் வந்து நடந்திருக்குது. பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நடந்திருக்குது. இதோட தீம் என்ன அப்படின்னா beyond politics, beyond politics. Rail Drishti dashboard தொடங்கி வைத்தவர் யார்? ரயில் திருஷ்டி டேஷ்போர்ட் தொடங்கி வைத்தவர் யார்? பியூஷ் கோயல். பியூஷ் கோயல் தான் இந்த ரயில் திருஷ்டி டேஷ்போர்ட் அப்படிங்கிற ஒரு இணையதளத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க.
மது கடத்தலை தடுக்க முதன்முறையாக டெப்ளாய்டு டாக் ஸ்குவாட் அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? மது கடத்தலை தடுக்க முதன்முறையாக டெப்ளாய்டு டாக் ஸ்குவாட் அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? பீகார். பீகார் மாநிலம் தான் இந்த மது கடத்தல் லிக்வர் மது கடத்தலை தடுக்கிறதுக்காக முதன் முதலாக டெப்ளாய்டு டாக் ஸ்குவாட் வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வுகள் முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பயிற்சியில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். இந்தியாவின் முதல் புவியியல் குறியீடு கடை எங்கு திறக்கப்பட்டுள்ளது? கோவா. ஜிபான் சம்பார்க் என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? ஒடிஷா. இன்றைய கேள்விகள்: தமிழகத்தில் அதிக வாக்காளர்கள் கொண்ட தொகுதி எது? தமிழகத்தில் அதிக வாக்காளர்கள் கொண்ட தொகுதி எது? இரண்டாவது கேள்வி, ஹியூமன் ஸ்பேஸ் ஃபிளைட் சென்டர் எங்கு அமைந்துள்ளது? ஹியூமன் ஸ்பேஸ் ஃபிளைட் சென்டர் எங்கு அமைந்துள்ளது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.